மூன்றாவது கப்பல் பயணத்துக்காக கப்பல் புறப்பட்டு ஒரு நகர சென்றடைந்தது. அந்த கப்பலில் வந்த வணிகர்களும் சிந்துபாத்தும் தாங்கள் கொண்டு வந்த பொருட்களை விற்று பணமாக மாற்றினாங்க. அதுக்கப்புறமா மீண்டும் கப்பல் பயணம் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா வெகு நாட்களாக கப்பல் போய்க்கொண்டே இருந்துச்சு. எந்த தீவையுமே அடையலை. சிந்துபாத்துக்கு ஒரே சந்தேகமாக இருந்துச்சு, என்ன வெகு நாட்களாக நம்ம கப்பலில் பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருக்கோம், எந்த தீவுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கப்பல் தலைவனை கூப்பிட்டு இந்த விஷயத்த சொன்னான். கப்பல் தலைவனுக்குமே அதே சந்தேகம் இருந்துச்சு, நம்ம வழி எதுவும் மாறி வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தான். ஆனால் வணிகர்கள் யார்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்லாமல், இல்லை நம்ம போய் சேர்ந்துருவோம், பக்கத்தில் ஒரு தீவு வரப்போகுது அப்படின்னே சொல்லிட்டு வந்தான். கப்பலில் உணவு பரிமாறுறவங்க உணவெல்லாம் வேற தீர்ந்துக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் தலைவன்கிட்ட சொன்னாங்க. கப்பல் தலைவன், கவலைப்படாதீங்க, இதோ ஒரு தீவு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே கவலைப்பட்டுக்கிட்டு சொல்லிட்டு இருந்தான். அப்பதான் தூரத்துல ஒரு தீவு தெரிஞ்சிச்சு. மாலுமிகள் வேகமா ஓடி போய் கப்பல் தலைவன்ட்டு அங்க ஒரு தீவு இருக்குன்னு சொன்னோடனே அப்பதான் தலைவனுக்கு நிம்மதியாவே இருந்துச்சு. சரி, உடனே அந்த தீவுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் தலைவன் அங்கே போக சொன்னான். அங்கே போன உடனே ஒரு பெரிய பலகையை கப்பலுக்கும் கரைக்கும் இடையில போட்டாங்க. அந்த பெரிய பலகை மேலே நடந்து அங்கே இருந்த வணிகர்கள் எல்லாம் அந்த தீவுக்கு போனாங்க. சிந்துபாத்தும் இன்னும் சிலரும் நாங்கள் கப்பல்லே இருக்கிறோம், நாங்கள் வரலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இறங்கி போன வணிகர்கள் எல்லாம் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பெரிய பளிங்கு மண்டபம் தெரிஞ்சிச்சு. உடனே அவர்கள் எல்லாம் அந்த பளிங்கு மண்டபத்தை நோக்கி போனாங்க. பக்கத்தில் போக போக அது பளிங்கு பாறை மாதிரி தெரிஞ்சிச்சு. இன்னும் சரி பக்கத்தில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பக்கத்தில் போகிறாங்க. ஒரு வெள்ளை நிற கற்கள் போல அது அவங்களுக்கு தோணுச்சு. உடனே இவர்கள் எல்லாம் அது என்னதான் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கிடந்த கல் எடுத்து எரிஞ்சாங்க. எரிஞ்ச உடனே பார்த்தா அது உடஞ்சி அதுக்குள்ளே இருந்து தண்ணியாக வெளியே ஓடுச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது பெரிய ராட்சச பறவையோட முட்டை அப்படின்னு. அவங்க உடைச்சதை பார்த்து அந்த ஆண் பறவையும் பெண் பறவையும் அவங்க மேலே கடும் கோபம் கொண்டுச்சு. அவங்கள உடனே தாக்க ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேரை மிதிச்சே கொன்னுச்சு. பாதி பேரை கல்லை தூக்கி போட்டு கொன்னுச்சு. மீதி இருக்கவங்க தப்பிச்சோம் பொழைச்சோன்னு சொல்லிட்டு கப்பலில் அந்த பலகை மேலே ஏறி கப்பலுக்குள்ளே போனாங்க. ஆனாலும் அந்த பறவை விடலை. அந்த கப்பல்ல இருந்து வந்தவங்க தான் தன்னுடைய முட்டையை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பலை தாக்க ஆரம்பிச்சிச்சு. இதுவரை அவங்க போகாத வேகத்தில் கப்பல் தலைவனும் மாலுமிகளும் கப்பலை செலுத்தி போனாங்க. அந்த பறவைகளும் அவங்கள விடலை. அங்கிருந்த பாறைகள் மேலே இருந்த சின்ன சின்ன கற்களை எடுத்து அந்த கப்பல் மேலே போட்டுச்சுக. அந்த கல் விழுந்த இடமெல்லாம் கப்பலில் ஓட்டையாச்சு. அதனால தண்ணி உள்ளுக்குள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துக்கு மேலே மாலுமிகளால் கப்பலை வேகமாக இயக்க முடியலை. தொடர்ந்து பறவைகள் இந்த மாதிரி கற்களை போட்டுக்கிட்டே இருந்தனால அந்த கப்பல் முற்றிலுமாக தண்ணியில மூழ்குச்சு. அந்த கப்பல் உடஞ்ச பாகத்தை பிடிச்சிக்கிட்டே சிந்துபாத்தும் இன்னும் சில வணிகர்களும் அங்கிருந்து தப்பிக்க முயற்சிச்சாங்க. அப்பதான் தூரத்துல ஒரு தீவு தெரிஞ்சிச்சு. அந்த தீவுக்கு மிஞ்சி இருந்த வணிகர்களும் சிந்துபாத்தும் போனாங்க. அது ரொம்பவே அழகிய தீவா இருந்துச்சு. அங்க மரங்கள்ல சாப்பிடக்கூடிய பழங்கள் நிறைய காய்ச்சி தொங்குச்சு. பசியோட இருந்த சிந்துபாத்தும் அவன் கூட வந்தவங்களும் அந்த பழங்களை எல்லாம் பறிச்சு சாப்பிட்டு பசியாருனாங்க.
அதுக்கப்புறமா இருட்ட ஆரம்பிச்சிச்சு. அவங்களுக்கு அங்கே இருக்கவே ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா முன்னாடி போன தீவு அப்படி இருந்தாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கு அடியில் எல்லாரும் ஒன்றா படுத்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சாங்க. இரவு நேரம் இப்படியே கழிஞ்சு காலையில் விடிகாலை ஆச்சு. அப்போ ஒரு வணிகர் எந்திரிச்சான். அப்போ அவனுக்கு முன்னாடி ஒரு பாம்பு நின்றுட்டு இருந்துச்சு. அதை பார்த்து உடனே அலறினான். மற்ற வணிகர்களும் என்ன நடந்துச்சுன்னே தெரியாம அவங்களும் பதட்டத்தில் ஓட ஆரம்பிச்சாங்க. சிந்துபாத்தும் எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சான். அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும்போது தான் ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்து பக்கத்தில் ஒரு வயதானவர் நின்று கொண்டிருந்தாரு. இவரும் நம்ம கூட வந்த வணிகர் தானோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் பேசுவோன்னு சொல்லிட்டு சிந்துபாத் போய் பேச ஆரம்பிக்கிறான். அதுக்கு அவர் சொல்றாரு, என்னால் நடக்க முடியலப்பா, என்னை தூக்கிட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவரை பார்த்தோன்னே சிந்துபாத்துக்கு ரொம்பவே பாவமாக இருந்துச்சு. சரி, இவரை நம்ம தூக்கிட்டு போய் விட்டோன்னா நமக்கு இறையருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தோள் மேலே தூக்கி வச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சான். ஐயா, நீங்க சொன்ன இடம் வந்துருச்சு, இறங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட முயற்சித்தான். ஆனா சிந்துபாத் சொன்ன எதையும் அந்த வயதானவன் காதுல வாங்கி கொள்ளவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேல கடுப்பான சிந்துபாத் கீழே தள்ளிவிட முயற்சிச்சான். கீழே விழுந்த அந்த வயதானவன் உடனே எந்திரிச்சு அவனை தாக்க ஆரம்பிச்சான். சிந்துபாத்தும் பதிலுக்கு தாக்க ஆரம்பிச்சான். ஆனா சிந்துபாத்தால அவனுக்கு ஈடு கொடுக்க முடியல. கடைசியில அந்த வயதானவன் அவனுடைய கையை பிடிச்சுக்கிட்டு அவனை கொல்றதுக்கு முயற்சிச்சான். உடனே சிந்துபாத், நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்டுக்கிட்டான். உடனே சரின்னு சொன்ன அந்த கிழட்டு பிசாசும் தன்னை தோளில் தூக்கி வச்சு நடந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே சிந்துபாத்தும் தோளில் தூக்கிக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தான். இந்த கிழட்டு பிசாசுட்ட இருந்து எப்படியாவது நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சிந்துபாத் நினச்சிக்கிட்டு இருந்தான். அப்போ நடந்து போய்கிட்டு இருக்கும் போது நிறையா மூலிகை செடிகள் இருந்துச்சு. மயக்கம் வரும் காயும் அங்கே இருந்துச்சு. சிந்துபாத் இந்த காயெல்லாம் நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பிடுங்கி தன் பைக்குள்ளே போட்டுக்கிட்டே வந்தான். அதை பார்த்துக்கிட்டே இருந்த அந்த கிழட்டு பிசாசு, இது என்ன காய், எனக்கும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சு. அடடா, ஆடு தானே தான் வலைக்குள்ளே விழுகுதே அப்படின்னு சொல்லிட்டு சிந்துபாத் மனசுக்குள்ளே நினச்சிட்டு, இந்தா நீயும் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தான். அந்த கிழட்டு பிசாசும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே மயக்கம் அடைஞ்சு விழுந்துருச்சு. உடனே சிந்துபாத் அந்த கிழவனை இறக்கி விட்டுட்டு, இந்த மாதிரி ஒருத்தன் இருந்தா என்ன மாதிரி இன்னொருத்தர் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்த பெரிய பாறாங்கல்லை தூக்கி அவன் தலையில போட்டு கொன்னுட்டான். அதுக்கப்புறமா ரொம்ப தூரமாக நடந்து வந்துக்கிட்டே இருந்தான். ஏதாவது ஒரு கப்பல் வராதா, நம்ம இங்கேருந்து தப்பிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தான். அப்போ தான் அங்கே ஒரு கப்பல் வந்துச்சு. அந்த கப்பலில் இருக்கிறவங்க எல்லாம் அந்த தீவில் இறங்கி பல மூலிகை பொருட்களை பறித்து கொண்டு போகிறதுக்காக வந்திருந்தாங்க.
அதை பார்த்த சிந்துபாத் எப்படியாவது இவங்களோட நம்ம போயிடணும் அப்படின்னு நினச்சான். அவங்க இறங்கி அந்த மூலிகையெல்லாம் பறிச்சுட்டு வர்றது வரைக்கும் அவங்களுக்காக காத்திருந்தான். அப்போ கப்பல் தலைவன்ட்ட இந்த மாதிரி நடந்தவற்றையெல்லாம் சொன்னான். கப்பல் தலைவனும் நல்ல வேளை அந்த கிழட்டு பிசாசிட்ட மாட்டின யாரும் உயிரோட இருந்ததே இல்லை, நீ எப்படியோ தப்பிச்சு வந்துட்ட, நாங்கள் உன்னை கூட்டிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் தலைவன் புது ஆடைகளை கொடுத்து தன்னோட அழைச்சி கொண்டு போனான். ஒரு கட்டத்துக்கு மேலே இதுக்கப்புறம் கப்பல் போகாது, இதுதான் கடைசி நகரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் இறக்கி விட்டுட்டான் கப்பல் தலைவன். சிந்துபாத்துக்கு என்ன செய்யறதுனே தெரியல. உடனே கப்பல் தலைவன் வா நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருந்த தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட சிந்துபாத் என்னுடைய நண்பன், நீங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைச்சிட்டு போறான். அவரோ ஒரு வயதானவர், அவருக்கும் யாருமே இல்லை. அதனால சிந்துபாத்தை தன் மகனாகவே நினைச்சாரு. நீ கவலைப்படாத, நீ உன் ஊருக்கு போறதுக்கு நான் உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயதானவர் சொன்னாரு. அங்க இருக்கும் மக்கள் எல்லாம் அங்க காட்டுக்குள்ள சென்று கொக்கோ விதைகளை எடுத்து அதை விற்று அவங்க வியாபாரம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு காலையிலையும் கொக்கோ விதைகளை எடுக்கிறதுக்காக காட்டுக்குள்ள போறதுக்காக கிளம்பி வந்தாங்க. அந்த வயதானவரை தங்களோட அழைச்சிட்டு போறதுக்காக வந்தாங்க. அப்ப அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு பதிலாக சிந்துபாத்தை கூட்டிட்டு போங்க, சிந்துபாத்தை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சில நல்ல வார்த்தைகளை அவனை பத்தி சொல்லி அனுப்பி வச்சாரு. சிந்துபாத்திடமும் காதோரமா அவங்க என்னெல்லாம் செய்கிறாங்களோ அதே மாதிரி நீயும் செய் அப்படின்னு சொல்லிட்டு சில கற்களை எடுத்து அவன் கையில கொடுத்தாரு. அவனும் எதுவுமே சொல்லாம அந்த கற்களை எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டான். அந்த காட்டுக்குள்ள பெரிய பெரிய மரமா இருந்துச்சு. அவனுக்கு என்ன செய்யறதுனே புரியல. அப்போ ஒரு பெரிய மரத்துல குரங்குகள் நிறைய விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப சிந்துபாத்தை கூட வந்தவங்க எல்லாரும் அந்த கல்லை எடுத்து அந்த குரங்கு மேல எரிஞ்சாங்க. அந்த குரங்கும் பதிலுக்கு அந்த மரத்துல இருந்த கொக்கோ பழங்களை புடுங்கி அவங்க மேல எரிஞ்சிச்சு. உடனே அந்த மக்கள் எல்லாம் அந்த கொக்கோ விதை இருக்கும் அந்த பழத்தை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சிந்துபாத் தான் கொண்டு வந்த கற்களையும் அந்த குரங்கு மேலே எரிஞ்சான். அதுக்கும் பதிலுக்கு அந்த குரங்கு அந்த பழங்களை தூக்கி எரிஞ்சிச்சு. அந்த பழங்களை எல்லாம் சிந்துபாத் எடுத்து வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறமா தனக்கான ஒரு பெரிய மரத்தை கண்டுபிடிச்சு தனக்கு தேவையான பழங்களை எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறமா அந்த கொக்கோ விதை இருக்கும் அந்த பழங்களை எல்லாம் அந்த பெரியவர்கிட்ட கொடுத்து நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தான். அந்த பெரியவரோ நல்ல மனசு பண்ணி அந்த விதைகள் எதையும் வாங்கிக்கல. இந்த விதைகள் எல்லாம் உனக்கு சொந்தமானது, நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் அந்த விதையை பூரா சிந்துபாத்தவே வச்சுக்க சொல்லிட்டாரு. இந்த கொக்கோ விதைகள் உனக்கு தான் தேவைப்படும், இதை நீ விற்று காசாக்கி வச்சுக்கோ, நீ உன் சொந்த நகரத்துக்கு போறதுக்கு இது ரொம்பவே உபயோகமா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. சிந்துபாத்தும் அதே மாதிரி அந்த கொக்கோ விதைகளை எல்லாம் விற்று காசாக்குனான். அப்போ ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு கப்பல் வந்துச்சு. அந்த கப்பலில் இருக்க வணிகர்கள் எல்லாருமே பண்டமாற்று முறை மூலியமாக வணிகம் செய்கிறதுக்காக அந்த நகரத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்டையும் தன்னோட விலை மதிப்பு உயர்ந்த கொக்கோ விதைகளை விற்று காசாக்குனான். அந்த கப்பல் தலைவன்ட்ட அப்படியே பேச்சு கொடுக்கும்போது தான் தெரிஞ்சிச்சு அந்த கப்பல் அடுத்ததாக பாக்தாத் நகரத்துக்கு தான் போகுது அப்படின்னு.
உடனே கொஞ்சமும் யோசிக்காம தன்னிட்ட இருந்த கொக்கோ விதைகளை கப்பல் தலைவன்கிட்ட கொடுத்து என்னை எப்படியாவது பாக்தாத்தில் கொண்டு போய் இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். கப்பல் தலைவனும் சரின்னு சம்மதிச்சான். உடனே அந்த பெரியவர்கிட்ட போய் நடந்ததையெல்லாம் சொல்லி தான் சொந்த ஊருக்கு புறப்படுறதா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனான் சிந்துபாத். வழியில பல நகரங்களை சென்றடைந்துச்சு அந்த கப்பல். அங்கே எல்லாம் தான் கொண்டு வந்திருந்த அந்த கொக்கோ விதைகளை விற்று நிறைய பணத்தை சம்பாரிச்சான் சிந்துபாத். அதுக்கப்புறம் கடைசியாக பாக்தாத் நகரை அடைஞ்சான். அங்கே அவனை வரவேற்கிறதுக்காக ஊர் மக்களும் சிந்துபாத்தோட நண்பனும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. தான் இந்த கப்பல் பயணம் மேற்கொள்றதுக்கு காரணமாக இருந்த தன் நண்பருக்கு நன்றி சொன்னான். அதுக்கப்புறமா தான் கொண்டு வந்த பணத்தை வச்சு ஊர் மக்கள் எல்லாருக்கும் நல்லது செஞ்சான். அதனால ஊர் மக்கள் எல்லாரும் சிந்துபாத்தை பாராட்டினாங்க. அதனாலேயே சிந்துபாத் பாக்தாத் நகரின் முக்கிய புள்ளியாக மாறினான். இன்னும் சுவாரஸ்யமான சிந்துபாத்தோட நான்காம் கப்பல் பயணத்தை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான கதைகள், நாவல்கள், சிறுகதைகள், ஆன்மீக கதைகள் நீங்கள் கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.